வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும். இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்னத்தை எழுதி போட்டிருக்கிறாரு பாப்போமா? அப்பனே, எனக்கு தெரிஞ்ச கதையா எழுதுப்பா. உம் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று அப்படின்னு போட்டிருக்கிறார். ஐம்பெரும் காப்பியங்கள் என்னெல்லாம் அதெல்லாம் வந்துரும், அவரெல்லாம் எழுதி போட்டிருக்கிறாரு, வந்துரும். இந்த பிள்ளையார் பெட்டியில பல பல கதைகளை சொல்லிட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை, பழமொழிகளெல்லாம் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன எழுதுறாங்கன்னா, எங்களுக்கு தெரியாத பல கதைகளை கேட்கிற பொழுது எங்களுடைய சிறு வயது ஞாபகத்துக்கு வருது அப்படின்னுட்டு. இப்ப நான் சொல்ல போற கதை கூட ஓ அதுவா அப்படின்னு நீங்களே கேட்க போறீங்க. நம்மளுடைய தமிழ் அன்னைக்கு எத்தனை அணிகலன்கள் இருக்கு தெரியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஐம்பெரும் காப்பியம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியும். இல்லாட்டி சிரமதில் திகழ்வது ஜீவக சிந்தாமணி, செவிதனில் மிளிர்வது குண்டல கேசி, இடையணி மணிமேகலையாம், ஆஹ் தமிழ்தாயுடைய கரங்களில் மின்னுவது வளையாபதி, கால்களில் ஒலிப்பது சிலப்பதிகாரம். இப்படி ஒரு ஒரு வர்ணனை நினைச்சு பார்க்கிற பொழுது தமிழ்தாய் எவ்வளவு அழகா இருக்கா, எவ்வளவு அழகான நகைகளை அணிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு தோன்றது இல்ல. அன்னைக்கு நம்ம குண்டலகேசி அப்படிங்கிற கதையை எடுத்துக்கலாம். குண்டலகேசி அப்படின்னா என்ன அர்த்தம்? குண்டலம் அப்படின்னா சுருளான, கேசி அப்படின்னாக்க சுருள் சுருளா முடி, அப்படியே தலையோடு அப்படியே நல்ல சுருண்ட முடியா ஒருத்திக்கு இருந்தா அவ பேர் குண்டலகேசி. ஆனா அவளுடைய இயற்பெயர் அதல்ல. அவளுடைய கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். காவிரி பூம்பட்டினத்துல ஒரு தன வணிகன் இருந்தான். நல்ல பணக்காரன். அவன் வாணிபத்துல ரொம்ப சிறந்தவன். அவனுக்கு ஒரே மகள். அவளுடைய பெயர் பத்ரை. பத்ரைன்னு பேரு. தாய் இல்லாத குழந்தை அப்படிங்கிறதுனால ரொம்ப செல்லமா அவளை வளர்த்து அவளுடைய தோழிகள் நடுவுல அவதான் ஒரு ராஜகுமாரி மாதிரி உலா வருவா, பேசுவா, தாம் பிடிச்சத சாதிப்பா. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்க, ஒரு குழந்தையோ நாலு குழந்தையோ கொஞ்சம் கண்டிச்சு வளர்த்தாதான் அந்த குழந்தைகளை நம்ம வழிப்படுத்த முடியும். அது புரியறது இல்ல. ஒரே குழந்தைங்க, அம்மா இல்லாத குழந்தைங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாரு. அவளும் நல்ல பருவம் அடைந்து அழகான பெண்ணாக இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு அந்த காவிரி பூம்பட்டினத்துல அது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னு கேட்டா, ரொம்ப நாளா அகப்படாத ஒரு வழிப்பறி கொள்ளையன், சாத்துவான்னு பேரு. ரொம்ப அழகா இருப்பான். அவனை வந்து நல்ல மாறுலையும் கையிலையும் விலங்கு போட்டு தெரு தெருவா அழைச்சுக்கிட்டு போறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, இந்த நேரத்துல எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. எங்க காலத்துல எல்லாம், எங்க காலம்னா ரொம்ப சங்க காலம் இல்லை, அதுக்கு கொஞ்சம் அப்புறம் அடுத்த காலத்துல கல்யாணத்துல மாப்பிள்ளை அழைப்புன்னு ஒண்ணு வரும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, டாப் இல்லாத ஒரு ஓப்பன் கார்ல உட்கார வச்சு அந்த காருக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி அதுக்கு மாலையெல்லாம் போட்டு நடுப்புற மாப்பிள்ளையும் உட்கார வச்சு அவர் வேர்த்து கொட்டிக்கிட்டு இந்த வெயில் காலத்துல சூட்டெல்லாம் போட்டுட்டு அவர் உட்கார்ந்துருப்பாரு. சுத்தி குழந்தைகளெல்லாம் அந்த வண்டியில உட்காந்துருக்கும். பின்னால பெண்கள் புடை சூழ வருவாங்க. முன்னால நாதஸ்வரம், கேஸ் லைட் எல்லாம் போகும். எதுக்குங்க இந்த மாப்பிள்ளை அழைப்பு இப்படி தெரு தெருவா அழைச்சிட்டு போறீங்கன்னா, இவன் நல்லவனா இல்ல முன்னாலேயே கல்யாணம் ஆனவனான்னு எவனான்னு பார்த்து சொல்ல மாட்டானா அப்படின்னு ஒரு தரம் ஒருத்தர் ஜோக்கா சொன்னாரு. நான் நினைச்சுக்கிறேன், ஒருவேளை அதுக்காக கூட இருக்கலாமோ இந்த மாப்பிள்ளை அழைப்பு அப்படிங்கிறது அப்படின்னு தோணிச்சு, அதை பகிர்ந்துகிட்டேன். இப்ப இந்த சாத்துவான சங்கிலி போட்டு தெரு தெருவா இழுத்துட்டு போறாங்க. அவன் அப்ப கூட அவன் கொஞ்சம் கூட அஞ்சினவனா தெரியல. ஏன்னு கேட்டா அவனை கழுவேற்ற போறாங்க. பயங்கர கொள்ளக்காரன். இது வரைக்கும் அவன் செஞ்ச வழிப்பறி கொள்ள கணக்கே கிடையாது. யாராலையும் அவனை பிடிக்க முடியல. அவனை பிடிச்சிட்டாங்க. அவனை தெரு தெருவா இழுத்துட்டு போகும்போது கூட திமிரா அவன் பாட்டு எல்லாரையும் பார்த்துட்டு, எப்ப கழுவேத்த போறாங்க ஒருத்தன், ஒரு ஒரு வருத்தம் இருக்காதோ இல்லையே, அவன் பாட்டு போறான். கழுவேத்துறது அப்படின்னா ஒரு ஊசி முனையில அவனை ஏத்தி உட்கார வச்சிருவாங்க. அது உடனேவே சாவு கிடையாது. அந்த ஊசி கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல இறங்கி உச்சந்தலைக்கு வர வரைக்கும் அவன் எவ்வளவு வேதனைப்படணும் பாருங்க. இந்த கழுவேற்றுவதுங்கிறத நினைச்சாலே ரொம்ப பயமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அவன் போகும்பொழுது அதுதான் விதிங்கிறது. இந்த பத்ரையோடைய வீட்டு வழியா அவன் போகும்பொழுது இவள் அவனை பார்க்கிறாள், அவனும் இவளை பார்க்கிறான். இவன் சொல்றா, ஐயோ இவன் இவ்வளவு அழகா இருக்கான், இவன் நிஜமா கள்வனா இருந்தா கூட பரவாயில்ல, நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. உடனே அவளுடைய தோழிகள்லாம், பத்ரை உனக்கு என்ன பைத்தியமா, அவன் எப்பேற்பட்ட வழிப்பறி கொள்ளக்காரன், அவனை கழுவேத்த போறாங்க. இல்ல இல்ல, நான் என்னுடைய மனசையும் அவன் திருடிட்டான், இப்ப நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. உடனே இந்த தோழிகள் எல்லாம் ஓடி போய் அவ அப்பா கிட்ட சொல்லி, ஐயா இந்த பொண்ணனை என்ன பண்றதுன்னு தெரியல, பேசாம வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்திருக்கணும் நீங்க, இங்க பாருங்க இந்த கள்வனை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறா. அவர் கூப்பிட்டு சொன்னார், பத்ரை, ஒரு தரம் ஒருத்தனுக்கு திருட்டு பழகிடுச்சுன்னா அவனுக்கு கை அரிக்கும், எங்க எதை பார்த்தாலும் திருடணும்னு தோணும், திருத்தவே முடியாதுமா, கொலகாரனை கூட திருத்திடலாம், இந்த கள்வனை திருத்த முடியாது அப்படின்ன பொழுது, இல்ல நான் இவனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாலாம். அப்ப அரசன் கிட்ட போய் நான் ராஜா கிட்ட சொல்லி உன் மனசை மாத்த சொல்றேன் அப்படின்னுட்டு அவர் வந்து அரசன் சோழ அரசன் கிட்ட போய் இந்த மாதிரி என் பொண்ணு அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறான், கூப்பிட்டுட்டு வா சொல்லிட்டு, பத்ரை இது நல்லதல்ல, நான் உனக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு ஆளை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. இல்லை ஐயா அரசே, எனக்கு என்னுடைய மனது அவங்க, நான் என்னுடைய அன்பால அவனை திருத்திடுவேன் தெரியுமா அப்படிங்கிறா. அன்பால திருத்தக்கூடிய திருடன் இல்லைன்னு சொல்லி பார்த்தா அந்த வயசு, அந்த பருவம், அந்த நேரத்துல அவளுக்கு ஏற்பட்ட மோகம் அவனுக்கும் இவள் மேல ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு இவளா நினைச்சுக்கிட்டு, இல்லை இல்லை எனக்கு திருமணம் ஆகணும்னாக்கா அவனை தான் நான் என்னுடைய அன்பால் அவனை கண்டிப்பாக திருத்துவேன் அப்படின்னு சொல்லிடுறா. அப்ப என்ன பண்றாரு அந்த வணிகர், ராஜாவுக்கு யானையெல்லாம் வாங்கி கொடுத்து அவனை விடுவிக்கிறார். பிணை யானை மற்றபடி பரிசெல்லாம் கொண்டு அரசன் காலடியில வச்சுட்டு ஐயா அவனை விடுவிச்சிருங்கன்னுட்டு. திருமணம் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் தனியா ஒரு மாளிகையில இருந்தாங்க, சந்தோஷமாவே இருந்தாங்க. அப்பதான் அவன் நினைச்சுக்கிறான், அடுத்த க்ஷணம் நம்ம கழு ஏற போறோம்னு நினைச்சா நான் இவ கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு எப்படி விதி மா மாத்திடுது இல்லையா? ஆக மொத்தம் நான் ஒன்னும் அவ்வளவு மோசமானவன் இல்லை, இல்லாட்டா கடவுள் என்னை கழுவுல ஏத்திருப்பாரு அப்படின்னு ஒரு அகம்பாவம். அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. இவளுக்கு அவன் மேல பயங்கர பக்தி, காதல், அன்பால் அவனை திருத்திடலாம் அப்படின்னுட்டு அவனும் கொஞ்ச நாள் ஒழுங்காதான் இருந்தான். ஒரு நாளைக்கு என்ன பண்ணினா, ரெண்டு பேரும் தனியா உட்காந்து பேசி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சின்ன பூவை எடுத்தா பூவை எடுத்தா அவன் மேல அப்படி செல்லமா போட்டுட்டு, என்னதான் இருந்தாலும் நீங்க திருடன் தானே அப்படின்ன உடனே உடனே அவனுக்கு முகம் மாறிடுச்சு. என்ன சொன்ன அப்படின்னு. இல்ல என் உள்ளம் கவர் கள்வன் தானேன்னு சொன்னேன்னு. இல்ல, நீ ஆரம்பத்திலிருந்து என்ன திருடன் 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 நினைச்சுக்கிட்டே தான் நீ என்னோட வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனியா இருக்கும்போது நினைச்சான், இவளுக்கு என்னைக்கு இருந்தாலும் நாளைக்கு குழந்தை பிறந்தா கூட உங்க அப்பா திருடன் தெரியுமான்னு சொல்லுவா, அதனால இவளை நான் பழி வாங்கணும் அப்படி. அந்த பழி வாங்குற குணம் எப்படி? பஞ்சமா பாதகம்னு சொன்னாங்கல்ல, கொலை, களவு, கள், காமம், பொய். இந்த பொய்யும் இந்த களவும் இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா என்ன வேணா செய்வாங்க. அதுக்காக அவன் என்ன பண்றான், ஆஹ் பத்ரை நீ என் மேல இவ்வளவு அன்பா இருக்க, என்னை உயிரை காப்பாத்திட்ட, இந்த மலைக்கு மேல எங்களுடைய குல தெய்வம் இருக்கு, வரியா நம்ம போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ன பொழுது அவ எல்லா நகைகளையும் போட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அவருடைய குல தெய்வத்தை போய் நாங்க கும்பிட்டுட்டு வரப்போறோம்னு. ஆஹா போயிட்டு வாம்மா. போனாங்க, குல தெய்வத்தை கும்பிட்டாங்க. அப்படியே மலை வளம் பார்க்க அவளை அழைச்சிட்டு போறான். அது வரைக்கும் அவ ஏறாத அந்த மலை உச்சிக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் ஒருத்தரும் இல்லாத ஆள் சந்தடி இல்லாத ஒரு மலை உச்சிக்கு அவளை அழைத்துட்டு போய், பத்ரை உன் நகையெல்லாம் கழட்டு அப்படிங்கிறான். என்ன விளையாடுறீங்க அப்படின்னு போது, இல்ல உன் மனசுல நான் திருடன்கிறது ஆழமா பதிஞ்சிருக்கு, நீ அதை அன்னைக்கு சொல்லி காட்டிட்ட. உண்மையான நல்ல அன்பு இருக்கிற மனைவியா இருந்தாக்கா அவ அப்படி பேசியிருக்க மாட்டா. ஆகையினால உன்னுடைய வாழ்க்கையை இங்கே முடிக்க போகிறேன், நகையெல்லாம் கழட்டு அப்படின்னு சொன்ன உடனே அவ நகையெல்லாம் கழட்டி கொடுக்கும்போது அவ என்ன நினைக்கிறா, ஒரு அற்பனுக்கு நான் வாழ்வு தந்தேன். அந்த அந்த வார்த்தை பாருங்க, அவ மனசுல என்ன ஓடுது, நான் நல்லவன் ஆக்கி விடுவேன்னு நினைச்சேன், நாய் வாலை எப்படி நிமித்த முடியாதோ அது எனக்கு புரிஞ்சது. ஆனா இன்னைக்கு அவன் என்னை ஏமாத்தலாம், என்னை கொன்னுடலாம், நாளைக்கு இதே ஆளு இப்ப விடுதலை ஆச்சுதுனால இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான், அவளையும் ஏமாத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றா, பாருங்க எனக்கு நீங்க இல்லாட்டா எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், இந்த நகையெல்லாம் உங்ககிட்டயே கொடுக்குறேன், ஆனா ஒரே ஒரு ஒரு விண்ணப்பம்ங்கிற. என்ன அப்படிங்கிறான். என்ன நீங்க மலையில இருந்து உருட்டி கொல்ல போறீங்க அவ்வளவுதானே. ஆமா, உன்னை உன்னை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, என்ன ஆச்சுன்னே ஒருத்தராலையும் சொல்ல முடியாது அப்படின்னு பொழுது அப்ப எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்க, நான் உங்களை மூணு முறை சுத்தி உங்களுடைய காலை தொட்டு வணங்க வேண்டும், பிறகு நான் மோட்சம் போகிறேனோ தரகம் போகிறேனோ அப்படின்னு சொல்ற பொழுது சரி வா. அவனுக்கு அது வேடிக்கையா இருக்கு, இப்படி எல்லாம் மூட நம்பிக்கை. கணவனை சுத்தி அவ காலை தொட்டு கும்பிட்டுட்டு அவ செத்துருவாளாம், அவ மோட்சம் போயிடுவாளாம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். கொடூரமான புத்தி இருக்கிறவங்களுக்கு இந்த சும்மா போய்கிட்டு இருக்கிற எறும்பை கூட அப்படி கிள்ளி பார்ப்பாங்க, தப்பு. அது பாட்டு போய்கிட்டு இருக்கு, சத்தம் போடாம அவ்வளவு பட்டாளமா போகுதுங்களே, ஒரு சத்தம் கேக்குதா, அது பாட்டு இருக்கு, அதை போய் எடுத்து நோண்டி அதெல்லாம் பண்ணக்கூடாது. இவன் என்ன பண்றான், சரி அப்படின்னு தைரியமா அப்படி நின்னுட்டு இருக்கான். இவன் ஒரு சுத்து வந்தா ஆகாசத்தை பார்த்தா, இன்னொரு சுத்து வந்தா பூமியை பார்த்தா, அப்புறம் மூன்றாவது சுத்து தனக்குள்ள வேண்டிண்டு நான் செய்ய போற இந்த மகா பாவத்துக்கு என்னை நீங்க மன்னிக்கணும் இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலை தொட்டு கும்பிடுறது போல காலை வாரி விட்டுட்டான். அப்படியே தலை குப்புற அவன் இவளை எப்படி தள்ளி விடணும்னு நினைச்சானோ அதே போல அவன் உருண்டு அதால பாதாளத்துல போய் விழுந்தான். சுக்கு நூறாக நொறுங்கி விட்டான், ஒருத்தராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அவன் அப்படி தள்ளிவிட்ட பிறகு குலுங்கி குலுங்கி அழறா. ஒரு தாய் இருந்திருந்தால் என்னை ஒழுங்காக வளர்த்திருப்பாளே, அப்பா மட்டும் வளர்த்ததுனாலதானே நான் வந்து தாந்தோணியா வளர்ந்துட்டேன், ஏன் இஷ்டம் போல என்ன வேணா பண்ணுவேன், அன்பால மாத்துவேன்னு சொன்னேனே, ஒரு கள்வனை மாற்ற முடியாதுன்னு அப்பா சொன்னது நிஜமா போச்சு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சாதாபம் மேலிட்டு அவ அழு அழுன்னு அழுது அப்படியே இறங்கி வரா. வர வழியில இந்த பனை மட்டை காஞ்சு விழுந்திருந்தது இல்லையா, அந்த பனை மட்டையினால தலையெல்லாம் அவளே சிரைத்து கொள்கிறாள். மொட்டை அடிச்சுட்டு யாருக்குமே நான் யாருன்னு தெரியக்கூடாது, நான் ஊருக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ காலில் எங்கெல்லாம் போறாளோ அந்த பக்கம் போகும்போது ஒரு புத்த துறவிகள் எல்லாம் போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க பின்னாலேயே இவங்க போறா. இவ போகும்போது ஒரு இடத்துல அந்த புத்த துறவிகள்லாம் உட்கார்ந்து பேசுறாங்க.
எது எது நல்லது, கொல்லாமை நல்லது, பொய்யாமை நல்லது, இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசும் பொழுது அவளுக்கு என்ன தன்னை அறியாமல் அவளுக்கு ஈர்ப்பு புத்த மதத்தின் பால் செல்கிறது. அவ என்ன சொல்றா, எனக்கு தீட்சை கொடுக்க முடியுமா? ரொம்ப கஷ்டமாச்சேம்மா. இல்ல, நான் வந்து வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டேன், துறந்துட்டேன், நான் துறவியாக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவ கடைசி வரைக்கும் அஹ் அந்த புத்த துறவிகளோடையே இருக்கா. அப்பப்ப அவளுக்கு என்ன நினைவு வரும்னா, இது எனக்கு மறுபிறவி, அது என்னுடைய முன்ஜன்மம், இது என்னுடைய மறுபிறவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனை மட்டையினால சிரைத்து விட்டதுனால அவளுக்கு முடியெல்லாம் சுருண்டு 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 வளர்ந்து தலையை சுத்தி ஒரே நல்ல சுருள் முடியா இருந்ததுனால அவளை குண்டலகேசி என்று அழைத்தார்கள். உன்னுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்களாம் புத்த துறவி. நான் தான் சொன்னேனே, அது என் முன் ஜென்மம், நான் இறந்து விட்டேன், எனக்கு என் அதெல்லாம் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டா. அப்போ உன்னை வந்து எப்படி நாங்க குறிப்பிடுறது, உன்னை குண்டலம் போல கேசத்தை உடையவள் குண்டலகேசி, நீங்க என்ன சொல்லி அழைத்தாலும் அது என்னுடைய ஆத்மாவை போய் தொடாது. அந்த அளவுக்கு அவ பக்குவம் ஆயிட்டா. அதாவது துன்பத்தீயில் எப்பொழுது ஒருவன் வாட்டப்படுகிறானோ அப்ப தன்னை அறியாம அவன் கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் தங்கம் போல ஒளிரும், புடம் போட்ட தங்கம் போல வாயிட்டா. அவர் முதல்ல பண்ணது தப்பு அப்படிங்கறத வருந்தினா, செஞ்சது பின்னால செய்தது மகா பாவம்னு தெரியும், இருந்தாலும் மக்களை காப்பாத்தினா. இப்பேற்பட்ட ஒரு நல்லவளுடைய கதை தான் இந்த குண்டலகேசி. அதை ரொம்ப அழகா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். இது வந்து அதிகமா பேசப்படாத ஒரு காவியம். இப்ப சிலப்பதிகாரம் தெரியும், வளையாபதி கூட ரொம்ப பூரா கிடைக்கல இல்லையா? ஜீவக சிந்தாமணி இருக்கு, வளையாபதி, அப்புறம் இந்த குண்டலகேசி, இதெல்லாம் மணிமேகலை ஓரளவுக்கு தெரியும், மாதவியுடைய பொண்ணு அப்படிங்கிறதுனால. ஆக இந்த ஐம்பெரும் காப்பியங்களையுமே சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்ச அளவுல உங்களுக்கு கதையா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு கண்டிப்பா எழுதுங்க அல்லது சொல்லுங்க, இது நல்லா இருந்துச்சு நல்லா இல்லைன்னுட்டு. பிள்ளையார் பெட்டியில நான் எதுக்கு இங்க உட்கார்ந்துருக்கேன்னாலே உங்களுக்கு பிடிக்கக்கூடிய கருத்துள்ள பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறது தான். இப்ப குண்டலகேசி அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா அணிகலன்களையும் சொன்னேன் இல்லையா? அம்மாவுடைய தமிழ் அண்ணனுடைய கால்ல என்ன இருக்கு? அழகான சிலம்பு, அதுதான் சிலப்பதிகாரம். ஆனா எனக்கு அந்த சிலம்புக்கு மேல இன்னொன்னு போட்டிருப்பாங்க, அது பேர் பாடகம்னு பேரு, அதுவும் கால் அணிதான். அதை வச்சு ஒரு சின்ன கதையும் சொல்லிடுறேன். திருவாரூர் கிட்ட பாடகச்சேரி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அது என்ன பாடகச்சேரி? கால் கொலுசு விழுந்த இடம் அப்படின்னு இது ராமாயணத்தோட தொடர்பு படுத்துறாங்க. ராமரும் லக்ஷ்மணரும் அந்த பொன்மானை தேடி போன பொழுது ராவணன் வந்து சீதையை சிறைப்பிடித்து விட்டு அப்படியே புஷ்பக விமானத்துல வச்சு எடுத்துன்னு போகும்பொழுது சீதை அங்கேருந்து கதறி பாக்குறா. அப்புறம் என்ன பண்றா, ராமன் எப்படி நம்மளை தேடி வருவான்னு சொல்லிட்டு வளையெல்லாம் கழட்டி ஒரு இடத்துல போடுறா, தான் போட்டுட்டு இருந்த அஹ் ஜிமிக்கிய கழட்டி ஒரு இடத்துல போடுறா, இந்த என்னெல்லாமோ கழட்டி போட்டுட்டே இருக்கும் பொழுது கால் கொலுசு பாடகத்தை ஒரு இடத்துல கழட்டி போடுறா. ஒருவேளை இது கிடைச்சதுன்னாக்க இது வழியாதான் போயிருக்கேங்கிறத கண்டுபிடிச்சிருவாரே அப்படின்னுட்டு ராமரும் லக்ஷ்மணரும் திரும்பி வந்து பார்த்தா சீத்தையை காணோம். ஆனா என்னமோ அங்க நடந்திருக்கு, அவளை காணோம், குடில்லையும் ஒத்தரும் இல்லை அப்படின்ன உடனேவே ரெண்டு பேரும் தேடிக்கொண்டே போறாங்க. போற போது அங்கெல்லாம் எந்த நகையும் கிடைக்கல. ஒரு இடத்துல ஒரு நகை கிடைச்சுதான். இதை எடுத்து, லக்ஷ்மணா இத பாரேன், இது உங்க அண்ணி போட்டுண்டதா அப்படின்ன பொழுது, அண்ணா நான் அண்ணியாருடைய கால்களை தவிர நான் மற்ற ஒன்றையும் நான் பார்த்தது நிமிந்து கூட பார்த்தது கிடையாது. அவங்க எனக்கு தெய்வம், எனக்கு அவங்களோட கால் மட்டும்தான் தெரியும். அவங்க என்ன அணி போட்டுட்டு இருந்தாங்க, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்ன போது ராமன் அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாரா, இப்படி ஒரு தம்பியா அப்படின்னுட்டு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் ரொம்ப வருத்தத்தோட போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்துல கால் கொலுசு பாடகம் கிடைச்சதான். எடுத்து லக்ஷ்மணா இத பாருன்னு, ஆ இத அண்ணியுடைய கால்ல நான் பார்த்திருக்கேன், சீதாதேவியோட அழகான பாத பத்மங்கள்ல நான் இத பார்த்திருக்கேன் அண்ணா, இது அவங்களோட தான் அப்படின்னு சொன்ன உடனேவே ராமருக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைச்சதான். அதுக்கப்புறம் தேடி போய் சுக்ரீவனை சந்திச்சு அதெல்லாம் இருந்தாலும் இந்த பாடகம் விழுந்த இடம் பாடகப்பதி அப்படிங்கிறது மாறி இன்னைக்கு பாடகச்சேரின்னு இருக்கு. அங்க போனேன். நான் இந்த நிகழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்கிற நேரத்துல எனக்கு ஒரு சின்ன வருத்தமா இருக்கு. இருநூறு வருஷமா அந்த சுவாமி பாலாலயத்திலே இருக்கிறார், கோவில் கட்டப்படவில்லை, திருப்பணி செய்யப்படவில்லை, பணம் இல்லையா? நான் நினைக்கிறேன் அதுதான் காரணம்னுட்டு அவங்க சொல்லல. சுவாமிக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டேன். கண்டு உள்ளம் மகிழ்ந்த பெருமாள். ஏன் இப்படி ஒரு அழகான பேரு, கண்டு உள்ளம் மகிழ்ந்த பெருமாள். அப்படி கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்காப்புல பாலாலயத்துல இருக்கு. என்ன அழகான விக்கிரகம், எல்லாத்தையும் தூக்கி அங்க வச்சிருக்காங்க. அங்க ஒண்ணுமே நடக்கல. இருநூறு வருஷமாவா பாலாலயத்துல இருக்கும் ஒரு சுவாமி. அந்த சுவாமி கண் திறந்து நம்ம பாக்குறாரு, மக்கள் கண் திறந்து பார்த்து அந்த கோவிலை கட்டணும் அப்படிங்கிற ஒரு சின்ன விண்ணப்பத்தை உங்களுக்குள்ள வைக்கிறேன். ஏன்னு கேட்டா இருநூறு வருஷமா முடியாத ஒரு விஷயத்த நம்மளால முடிக்க முடியும் இல்லையா? இது யார் காதலியான்னு போச்சுனாக்கா அவங்கெல்லாம் கூடி சேர்ந்து பாடகச்சேரி அந்த ஆலயத்தை கண்டு உள்ளம் மகிழ்ந்த பெருமாளை உண்மையிலேயே நம்மளையெல்லாம் கண்டு உள்ளம் மகிழும்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன பிரார்த்தனையோட இந்த ரெண்டு கதையை நீங்க கேட்டீங்க.
நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.